சுகமா இருக்கீங்களா? என்ன சத்தத்தை காணல. ஆறுதல் உணவு மைய அமைப்பின் சார்பாக வரவேற்கிறேன். இன்றைக்கு லண்டன் தேசத்துல இருக்கிற ஜெயக்குமார், பேர் என்ன? யது ஜெயக்குமார், வயது முப்பத்தி ஒன்று, அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு சில தொகை அனுப்பினார்கள். இதை கொடுக்கும்படியாக உங்களுடைய ஆறுதல் உணவு மைய அமைப்பு பாருங்க, பசி உள்ளவனுக்கும் ஆகாரத்தை பகிர்ந்து கொடு என்கிற இந்த தொனியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூன் மாதம் ஆரம்பிக்கப்பட்டது. நான் நினைக்கிறேன் இந்த ஜூன் மாதம் வந்தால் ஐந்து வருடம் ஆண்டவர் அதிசயமாய் நடத்தி இருக்கிறார். முப்பது பர்த்டேயை கொண்டாடி கொண்டிருக்கிறீங்க. எங்களுடைய ஆறுதலின் உணவு மைய அமைப்பின் சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களையும் நீங்கள் நினைத்து இந்த உதவியை எங்களுடைய லங்காபுரம் சத்திரகொண்டான் கிராமத்திற்கு செய்ததற்காகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இதை எங்களுக்காக பெற்றுக் கொடுத்த ஆறுதலின் உணவு மைய அமைப்பின் ஸ்தாபகர் ராசதுரை விமலநாதன் அண்ணன் அவர்களுக்கும் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. போட்டோ.